இந்த கருப்பன் உனக்காக உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்திருக்கின்றேன். இதனால் வரையிலும் நீ எந்த உண்மை தெரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த உண்மை தெரியாமல் உன் மனதிற்குள்ளே இங்கு புலம்பி தவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கான உண்மையே நான் இங்கு தருவதற்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னை என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று என்னிடமே கேள்விகளை கேட்கின்றாய். ஏனென்றால் எனக்கு ஒரு நல்லது கூட நடக்கவில்லையே என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். நீ நேசிப்பவர் உனக்காக இதை செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். அவர் நல்லதுக்காக காத்திருக்கின்றார். நீ நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று உன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். நான் தான் அலைந்து திரிந்த காலத்தை எல்லாம் முடித்தே வைத்தே விட்டேனே. நீ எடுத்துக்கொண்ட விஷயத்தில் உன் கூட இருந்து உனக்கான பாதையை உறுதியாக்கத்தானே பற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என்னிடமிருந்து உன்னை பிரிக்கும் வேலைப்பாடுகள் எல்லாம் சிலர் இங்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். இந்த மாயை வலையிலிருந்து உன்னை பிரித்தெடுப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். அதற்காக உன் வாழ்க்கையை நான் அப்படியே விட்டு விடுவேனா என நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. எப்பொழுதும் நீ யாருடைய நினைப்பில் இருந்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன்னை தேடித்தான் வரப்போகிறார். அவர் உனக்காக பேசத்தான் போகிறார். உனக்கான வேலைகளை செய்யத்தான் போகிறார். உன் முடிவை எடுப்பதற்கும் உனக்கு ஆறுதல் கூறுவதற்கும் உன் கண்ணீரை துடைப்பதற்கும் இங்கு யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய் அல்லவா? இதோ அவரே உன்னை வந்து சேர்ந்து உன் உறவாக உன் வாழ்க்கையாக வந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் துணையாக இருந்து நீ நினைக்கின்ற வாழ்க்கையை உனக்கு தருவதற்காக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட லட்சியத்தில் ஒருவரான உன்னை தேடி வரும் போகும்போது நீ கண்டும் காணாமலும் இங்கு சென்று விடாதே. உனக்கு எடுத்துக்கொண்ட விஷயம் என்ன செய்வதென்றறியாது நீ நீயாகவே இல்லாமல் உன் மனம் இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றது. தவிக்காதே, நான் தான் உன்னை எப்பொழுதுமே என் கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி கொண்டிருக்கின்றேனே. மறுபடி மறுபடி ஏன் நீ என்னை என்னமோ நினைத்து கொண்டிருக்கின்றாய்? காலங்கள் கடந்து கொண்டே செல்கிறது என்று யோசிக்கின்றாய். நமக்கான நேரத்தை இன்னும் வந்தடையவில்லையே என்று சிந்திக்காதே. நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் கண்ணின் மணியே, உன் வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் காத்திருப்புக்கான பலனை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எங்கே நமக்கானது நடக்குமோ போய்விடுமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். இதோ நீ எடுத்த விஷயத்தை கையில் தேடுவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ வெற்றி கனியை சுவைக்கத்தான் போகிறாய் என்பதில் உறுதியாக்கத்தான் வந்திருக்கின்றேன். இழந்து விடுவோமோ என்றெல்லாம் உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. உன் உயிரானவரே உனக்காக வந்து கொண்டு இருக்கும் போது நீ தீர்க்கமாக என்னை நம்பு. நான் உனக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் வெற்றியை தந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாம் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உன் மனம் விரும்பும் எதையும் நீ இழக்க மாட்டாய் என்பதில் எனக்கு தெளிவான ஒன்றில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் பிள்ளையே கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ என்று யோசிக்கின்றாய். என் கையை பிடித்திருக்கும் போது ஏன் தேவையில்லாமல் இங்கு அழுது கொண்டிருக்கின்றாய்? என்னிடமிருந்து உனக்கான விஷயத்தை நான் இங்கு பிரித்து பார்த்தாலும் உனக்கு எது தேவையோ அதை தருவதற்குத்தான் தயாராகி விட்டேனே. நீ இப்பொழுது அனுபவித்து வரும் துன்பத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் அதன் பிறகு வரும் பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதற்குத்தான் இந்த சோதனையின் விஷயத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நீயோ இதை சோதனையென்றோ பெருஞ்சுமையென்றோ எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். கண்ணீர் மல்க கேட்டதை நான் உனக்காகவே தர வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன். என் பிள்ளையே, நீ விரும்பிய வாழ்க்கையும் நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையும் உனக்கு தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று. பிறகு என் தங்கமே, நீ படும் துன்பத்தை பார்த்து மற்றவர்கள் சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள், ஏளனம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீயாகவே நினைத்து கொண்டிருக்காதே. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கான விஷயத்தில் உனக்கு நான் நல்லதை செய்ய காத்திருக்கும் போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் உனக்காக உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை யோசித்து சிந்தித்து செயல்படு. உன் வெற்றிக்கான தேடலை தேடிக்கொண்டே இரு. உனக்கான வாய்ப்புகளை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். சிறிது சிறிதாக பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து அதை பெரிதாக பெருஞ்சுமையாக எடுத்துக்கொள்ளாமல் இதுதானே அடுத்தது என்று நீ யோசித்துப்பார். அடுத்தது உனக்கு என்ன நடந்தாலும் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்துக்கொள். இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் போராட்டத்தை அனுபவிப்பது என்று இப்பொழுதே நினைத்து கொண்டு இருக்காதே. இன்று இரவோடு என் வாழ்க்கையின் மாற்றத்தை என் அப்பன் கருப்பன் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு எதிராக யார் சதி செய்தாலும் சரி, எனக்காக என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என்னை தீர்க்கமாக நம்பும் என் பிள்ளையே, உன்னை வாழ்க்கையில் மிக பெரும் ஏற்றத்தை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு ஒவ்வொரு வழிமுறைகளை சொல்லி கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? நான் உனக்கு காலம் கடந்துவிட்டு சென்று விட்டதோ என்று யோசிக்காதே. செய்வதை துணிந்து செய். அடுத்தவர் உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லைதானே. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர் உன்னிடம் வந்து இங்கு மறுபடியும் மறுபடியும் சேர்ந்து கொண்டால் அவரிடம் இருந்து நீ தள்ளிவிட்டு பழகிப்பார். அதில் ஒன்றும் தவறில்லை. அதற்காக அதையே நினைத்து கொண்டு இருக்காதே. வாழ்க்கை முழுக்க போராட வேண்டியதிருக்கின்றது என்று நினைக்காதே. இந்த போராட்டம் பிற்காலத்தில் உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தான் கொடுக்கப் போகிறது. என் தங்கமே, நீ உன்னையே கவனித்துப்பார், உன்னையே உணர்ந்து கொள். அந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு என்ன செய்ய போகிறேன் என்று யோசிக்கின்றாய். தனிமை தனிமை என்று நீ நினைத்து வருந்துகின்ற இந்த காலம்தான் உன்னை யாரென்று நிரூபிக்கக்கூடிய காலம். உனக்காக யார் இருக்கின்றார் என்று நினைக்கின்ற காலம். இதோ உனக்காக உன்னவரே வந்து உன் செயலை செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். உன் கண்ணீரை துடைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றாய். உன் முயற்சிகள் சில சமயம் பாதியிலேயே தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அந்த முயற்சி செய்கின்ற காரியத்தில் எல்லாம் உனக்கான வெற்றியை தருவதற்காக நானே வந்து கொண்டிருக்கின்றேன். வலி கொள்ளாமல் நீ இந்த நிலைமையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எத்தனை நாளைக்கு தான் கண்ணீரும் கவலையும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். கண்ணீரும் கவலைகளையும் தாண்டி உனக்கு வெற்றியை தருவது நான் இந்த அப்பன் கருப்பனாக இருக்கும்போது நீ எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். நீ எதற்காக இங்கு காத்திருந்தாயோ அந்த நல்லதொரு தருணத்தை தருவதற்காக நானே இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் பிரச்சனைகளையெல்லாம் தவிடு பொடியாக்கி உன் வாழ்க்கையெல்லாம் வளமாக்கி உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் வரும். கோவப்பட வேண்டிய இடத்தில் கோவப்பட்டுத்தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. அதில் எப்படி அப்பனே கருப்பனே நான் அமைதியாக கடந்து வருவது என்று யோசிக்காதே. என் தங்கமே, எல்லாவற்றிலும் நான் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் மீது உன் பாரத்தை போட்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ அமைதியாக இருப்பதில் ஒன்றும் தவறில்லை. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாக இரு. உன் தாயாக தந்தையாக உன்னை வழிநடத்தும் குருவாக இருந்து உன் வாழ்க்கையை சிந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் நான் விரும்பிக் கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் என்ன எண்ணத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றாயோ அதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. உன் மனம் குழப்பமெல்லாம் தீர்ந்து உன் சிக்கலையெல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு விரோதமாக இருப்பவர்கள் கூட உனக்காக உன்னிடம் வந்து பேசும் தருணத்தை நான் இங்கு உருவாக்கத்தான் போகிறேன். நீச்சல் அடிக்க தெரிந்தவர்களுக்கு குளத்தின் ஆழத்தை பற்றி கவலையே கிடையாது. அது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆழமாக இருந்தாலும் சர்வசாதாரணமாக நீந்தி வந்து விடுவார்கள். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். வாழ்க்கையின் பிரச்சனை என்பது ஒன்றும் புதிதல்ல. அதை கடந்து வர பழகிவிட்டாலே போதும். அதை ரசிக்க பழகிவிட்டாலே போதும். எப்படி இருந்தாலும் இதுவும் கடந்து போகத்தானே போகிறது. இதையும் கடந்து நான் எனக்கான வெற்றியை தரத்தானே போகிறேன் என்று என் கருப்பன் மீது நம்பிக்கை இருக்கும்போது நான் ஏன் கவலைப்பட வேண்டும், நான் ஏன் கலங்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாலே போதும். நிச்சயம் உனக்கான பாதையில் உன்னை தெளிவுபடுத்த நான் வந்திருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
என் பிள்ளையே, நான் உனக்கு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கையும் முன்னே வந்து தான் சேரும். நல்லது நடக்கும் என்பதில் உறுதியாக இரு. நல்லது நடக்கும் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ அதை நான் இப்பொழுதே உனக்காக தர வந்திருக்கின்றேன். கேட்டதை கேட்டபடி கொடுக்க வரும்போது நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. சற்றும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்க வேண்டாம். இனி உன் கவலைகளை எல்லாம் விட்டொழித்து விட்டு நானே உனக்கு துணையாக இருப்பேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.